இந்தி தெரியாது போடா. இவன் இவன் உருட்டுன பூரா உருட்டுதான். திராவிடம்னாலே உருட்டு, இருட்டு, திருட்டு, புரட்டு. இவன் இந்தி தெரியாது போடா, இந்தி திணிப்பிலே ரயில் வராத தண்டவாளத்தை தலையை வைத்து எங்கள் தாத்தா தடுக்க போய்தானே நாங்கள் வந்தோம், ஆட்சியை பிடித்தோம்ன்றாங்க. இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாரு, ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, சூம் பண்ணி பாரு. நியூஸ் எய்ட்டீன் கார்த்திகை செல்வன், மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன், கொஞ்சம் சூம் பண்ணுங்க. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ பிளீஸ், கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு வெக்கம், உங்களுக்கு மானம், உங்களுக்கு சூடு, உங்களுக்கு சொரணை ஏதாவது இருந்தா இதை எடுத்து ஒரு டிபேட் பண்ணுங்கடா, பண்ணுங்கடா. நீங்க ஆம்பளையா இருந்தா பண்ணுங்கடா. ஈழத்துக்கு போனாரா, ஆமக்கறி சாப்பிட்டாரா, ஏ கே செவன்டி சுட்டாரான்னு வச்சு டிபேட் பண்றல. இந்தியில எப்படா நீ ஓட்டு கேப்ப தமிழ்நாட்டுக்குள்ள? இந்தி ஒழிகன்னு நீ மோசம் ஓட்டுவ, எப்படா ஓட்டு கேப்ப, எப்படா ஓட்டு கேட்ட, எப்படா ஓட்டு கேட்ட, எப்படா ஓட்டு கேட்ட? இந்திய ஒழிக்கணும். யார்கிட்ட இருந்து? உங்க கிட்ட இருந்து ஒழிக்கணும். உங்க சன்சைன் பள்ளிக்கூடத்துல இருந்து, கிருத்திகா உதயநிதியுடைய சான் அகாடமியில இருந்து இந்திய ஒழிக்கணும். தயாநிதி மாறன் இருந்து இந்திய ஒழிக்கணும். உங்க கட்சிக்காரன் இங்க வடநாட்டுக்காரனுடைய ஓட்டு பிச்சை எடுக்க, அவன் காலை நக்க, பான்பிராக் வாயன்ட்ட ஓட்டு கேட்க, நீ இந்தியில ஓட்டு கேட்க வெக்கமா இல்ல? நீ தமிழன்னு சொல்ற, இந்தி ஒழிகன்னு சொல்ற, இந்தி தெரியாது போடான்ற, போடா வெண்ணன்னு சொல்லிட்டு அந்த உதயசூரியன், இந்திய திணிக்கிற உதய சூரியனுக்கு எதிராக தமிழர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற இந்த ஒளி வாங்கி. அன்பிற்குரிய மக்களே, உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, நல்ல தலைமைக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்தது.